Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நமக்கு ஒரு சாய்மானம் உண்டு. ஆதார வசனம் 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம் 3வது வசனம். கர்த்தரோ உண்மையுள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையினின்று விலக்கி காத்துக்கொள்வார். இயேசுவின் மக்களே, கர்த்தரோ என்ற சொல் மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்த்து பின் கர்த்தரின் செயலை உறுதிப்படுத்துவது. வேதத்தில் நிறைய இடங்களில் கர்த்தரோ தேவனோ என்று வருகிறது. ஒரு சிலதை மட்டும் இங்கு குறிப்பிடுகிறேன். ஆதியாகமம் 39ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் கர்த்தரோ யோசேப்பு கூட இருந்தார் என்கிறது. அதாவது உடன்பிறப்புகள் அவனை விற்று போட்டார்கள், கர்த்தரோ அவனோடு இருந்தார். நம்முடைய உடன்பிறப்புகள், உறவுகள், நண்பர்கள் எல்லோருமே நம்மை கைவிடலாம், ஆபத்து காலத்தில் ஒதுங்கி போகலாம். ஆனால் கர்த்தர் அப்படி செய்ய மாட்டார். 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் தாவீது சொல்வதை பாருங்கள். என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். உங்களுக்குத்தான் இப்படிப்பட்ட உபத்திரவங்கள், உங்களுக்குத்தான் இப்படிப்பட்ட ஏமாற்றங்கள் நடக்கிறது என்று எண்ணாதீர்கள். பவுல் சொல்வதை பாருங்கள். எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், கர்த்தரோ எனக்கு துணையாக நின்று பலப்படுத்தினார். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 16-17. ஐரோப்பா கண்டத்தில் முக்கால் பகுதி சபைகளை நிறுவின பவுலின் கூற்றை பாருங்கள். பணம், செல்வாக்கு, இளமை, அதிகாரம் இருப்பவர்களிடம் மக்கள் அதிக அன்பு பாராட்டுகிறார்கள், காட்டுகிறார்கள். அவர்களுடைய பிறந்த நாள், திருமண நாள் என்றால் அவர்கள் கூட மறந்திருப்பார்கள். மக்கள் போய் அதிகாலையில் அவர்கள் வீட்டின் முன் இருக்கிறார்கள் கிஃப்டோடு. ஆனால் ஒரு ஏழைக்கு நினைத்து பாருங்கள், யாராவது வருவார்களா? ஆனால் தாவீது ஆண்டவரின் அன்பை ருசித்தவன் சொல்கிறான், நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாய் இருக்கிறார். நாம் சிறுமையாக இருக்கலாம், எளிமையாக இருக்கலாம், திறமையில்லாமல் இருக்கலாம், யார் அசட்டை பண்ணப்பட்டவர்களாக இருக்கலாம், யாருமே திரும்பி பார்க்கக்கூடாதவர்களாக இருக்கலாம். ஆனால் வானத்தையும் பூமியை படைத்த தேவன் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை விசாரித்து கொண்டிருக்கிறார். இதை மறக்கவே கூடாது. சங்கீதம் 40:17 வாசியுங்கள். இதுதாங்க உண்மை. யார் நினைத்தால் என்ன, நினைக்காவிட்டால் என்ன, விசாரித்தால் என்ன, விசாரிக்க விட்டால் என்ன? சர்வலோகத்தை படைத்தவர் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். நான் இதை நம்புகிறேன். என் வாழ்க்கையில் நான் ருசிக்கிறேன். நிறைய சாட்சிகள் உண்டு, நேரமில்லை பகிர்ந்து கொள்ள. இதை நீங்கள் ஏற்றுக்கொண்ட உடனே சகல டிப்ரெஷனும் மாயமாய் மறைந்து போகும். 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்தில் வருகிற அன்னாளை அவள் கணவன் மிகவும் நேசித்தான்.
கர்த்தரோ அவள் கற்பத்தை அடைத்திருந்தார். எல்லாரும் நேசிக்கலாம், எல்லாரும் நம்மை சமாதானப்படுத்தலாம், உற்சாகப்படுத்தலாம். ஆனால் கர்த்தர் அதை நீக்கிவிட்டால், அவர் தன் கரத்தை எடுத்து விட்டால் என்ன பிரயோஜனம்? இதையெல்லாம் குப்பை. மனிதர்கள் நேசித்தாலும் வெறுத்தாலும் விட்டுவிட்டாலும் மறந்து போனாலும் இதில் ஒன்றுமே இல்லைங்க. மறுபடியும் வருவார்கள். அவர்களை கொண்டு வர தேவனுக்கு தெரியும். அவர்கள் மாறக்கூடியவர்கள். கர்த்தரோ உங்களோடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ஒரு மதிலை தாண்டலாம், ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்லலாம். காரியம் கர்த்தராலே மட்டும்தான் வாய்க்கும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும் ஜெயமோ கர்த்தரால் வரும். சீட்டு மடியிலே போடப்படும் காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். மனிதர்கள் நம் பக்கமாக திருப்ப அவராலே முடியும். ஒதுக்கி தள்ளவும் அவராலே மட்டும்தான் முடியும். மாறக்கூடிய மனிதனை பற்றி நீங்கள் ஒரு காலம் கவலைப்பட்டு உங்களது நல்ல பொன்னான நேரத்தை வீணடிக்கக்கூடாது. கர்த்தர் உங்களை விட்டு விலகுவதே இல்லை. அதாவது அவருடைய பிரசன்னம் உங்களை எப்போதும் சூழ்ந்திருக்கிறது. நீங்கள் பல வேளைகள் இது உணராமல் கூட இருக்கலாம். அவர் உங்களை கைவிடுவதே இல்லை என்றால், அதாவது அவருடைய வல்லமை, தயவு, கிருபை உங்களை விட்டு விலகுவதே இல்லை. ஏசாயா 54:10 வாசித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உண்மையுள்ள சிருஷ்டி கர்த்தர். அவர் பொய் சொல்ல மனுஷன் அல்ல, மனமாற மனு புத்திரனும் அல்ல. அவர் உங்களுக்கு கணக்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் தன்னிலே மகிமையுடையவர். யார் மகிமை செலுத்தினாலும் செலுத்தாவிட்டாலும், உணர்ந்து கொண்டாலும் சரி, புரியாவிட்டாலும் சரி, அவர் மகிமையின் கர்த்தர். வார்த்தையில் உண்மை உள்ளவர். 1 பேதுரு 4:19. பவுலின் கூற்றுப்படி நாம் உண்மை இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவர். 2 தீமோத்தேயு 2:13. அதாவது நாம் பண்ணின பொருத்தனையில் எடுத்த முடிவில் தொடர்ந்து நிற்காவிட்டாலும் செலுத்தாவிட்டாலும் இதை கணக்கிட்டு நம்மை விட்டு விட்டு விலகுவதே இல்லை. அவர் அடிக்கடி தம் அட்ரஸை மாற்றிக்கொள்வதே இல்லை. நீங்கள் தான் அவரது விலாசம். நம்மை சரி பண்ணி மறுபடியும் தமது டிராக்கில் கொண்டு வந்து சேர்த்து ஆசீர்வதிக்கிறார். அதைவாறு அவர் கண்ணும் கருத்துமாக நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார். சில காரியங்கள் நம்முடைய வாழ்வில் நடப்பது என்றால் அவருடைய டிராக்கில் கொண்டு வருவதற்காகத்தான் நடத்துகிறார், அனுமதிக்கிறார். இதைத்தான் கர்த்தரோ உண்மையுள்ளவர் என்கிறது வேதம். ஆபிரகாம் கானானில் பஞ்சம் என்று எகிப்திற்கு போனான். போன இடத்தில் தன் மனைவியை சகோதரி என்று பொய் சொன்னான். தேவனிடம் வாக்கு பெற்றிருந்தும் தன் மனைவி பேச்சை கேட்டு இஸ்மவேலுக்கு தகப்பனானான். இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்த்துவிட்டு நீ லாய்க்கில்ல போ என்று கைவிட்டாரா? இல்லையே. அவனை அழைத்தவர் உண்மையுள்ளவர். தனது உண்மைத்தன்மையை, அன்பை, கரிசனத்தை ஆபிரகாம் வாழ்வில் நிறைவேற்றினார். பின் அவரை ஸ்திரப்படுத்தினார். அதற்கு பின் அவன் யாருடைய கைகளையும் நீட்டவில்லை, பார்க்கவில்லை. வானத்தையும் பூமியையும் படைத்த என் தேவன் என்னை உயர்த்துவார் என்று கைகளை மேலே நீட்ட வைத்தார். அதில் உறுதியாக நின்றார்.
அப்படியே நம்மையும் நினைத்திருக்கிறார். காலையிலிருந்து இரவு வரை நமது பேச்சு, செயல், எண்ணம் இவற்றின் முரண்பாட்டை கொஞ்சம் நாமே எடுத்து பார்ப்போமே. அப்படி இருந்தும் கர்த்தரோ நம்மேல் கண் வைத்து ஆலோசனை கொடுத்து கப்பலின் நேவிகேட்டர் போல நம்மை நடத்துகிறார். அப்படி என்றால் நாம் எப்பவுமே உண்மையில்லாதவர்களாக இருந்தாலும் அவர் ஆசீர்வதிப்பாரா? Never, never. அறியாமல் இருந்த காரிய வருஷங்களை காலங்களை காணாதவர் போல் இருந்து விட்டார். இப்போதோ நமக்கு சத்தியம் தெரியும், கற்றுக் கொடுக்கிறார், பேசுகிறார், உணர்த்துகிறார். ஆவியானவர் உள்ளே இருக்கிறார். நாம் உண்மையாய் நடக்க தைரியம், பலன், ஞானம் கொடுத்து தமது வழியில் கொண்டு வந்து நிறுத்தி பின் பாதுகாப்பாக வழி நடத்துவார், உயர்த்துவார் என்பதே சத்தியம். ஜெபிக்கலாம். தகப்பனே, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து அதை உணர்த்தி அதிலிருந்து வெளியே வந்து உம்மோடு சீராக நடக்கும் பலனும் கிருபையும் தாரு சுவாமி. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.